அத்தியாயம் முன்னூற்று இருபத்தெட்டு தீர்க்கதரிசனம் பாகம் மூன்று. எத்தனையோ வலிமையான மந்திர மிருகங்கள் இருந்தாலும் அவர்களது படை எதிரிகளின் முக்கிய பலத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஒரு மணிநேரம் அவர்களுக்கு வேண்டியது ஒரு மணிநேரம் மட்டுமே. மங்கலான ஒளியில் லாங் ஹவோசென் குளிர்ந்த பார்வையுடன் அஹ்பாவின் கண்களை நேருக்கு நேர் உறுத்து பார்த்தான். அவர்களது பார்வைகள் காற்றில் மோதிக்கொண்டு எண்ணற்ற தீப்பொறிகளை உருவாக்குவது போலிருந்தது. வலிமையை பொறுத்தவரை லாங் ஹவோசென் இன்னும் அஹ்பாவுக்கு நிகராக இல்லை. ஆனால் மனோபாவத்தில், குறிப்பாக மனதின் உறுதியில், லாங் ஹவோசென் அவனுக்கு சிறிதும் குறைந்தவனாக இல்லை. அஹ்பாவின் குளிர்ந்த பார்வை லாங் ஹவோசென் மீது குவிந்திருந்தது. ஆனால் உள்ளூர அவன் லாங் ஹவோசெனை விட பெரும் அதிர்ச்சியில் இருந்தான். அவனது கண்கள் மலையில் நின்ற லாங் ஹவோசெனின் குழுவை உற்று நோக்கின. அங்கு மந்திர மிருகங்கள் அவர்களை தடுக்கவே இல்லை. அவனுக்கு இது மனிதர்களின் சதி என்றே தோன்றியது. மாயத்தோட்டத்தின் வழியாக இத்தனை பேரை லாங் ஹவோசென் கொண்டு வந்தது அவனது எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்டது. மேலும் லாங் ஹவோசெனின் குழு மாயத்தோட்டத்தின் மந்திர மிருகங்களுடன் முழுமையான ஒத்திசைவில் இருப்பது தெளிவாக தெரிந்தது. அவர்கள் மிருகங்களால் தாக்கப்படவில்லை, மாறாக அவற்றின் ஆதரவை பெற்றிருந்தனர். இதுவே அஹ்பாவை நட்சத்திர பேய் குலத்தைச் சேர்ந்த மற்றொரு வலிமையானவனை மகா முன்கணிப்பை பயன்படுத்த வைத்த முக்கிய காரணம். லாங் ஹவோசெனின் குழுவின் வருகை அவனுக்கு தீவிரமான ஆபத்து உணர்வை ஏற்படுத்தியது. ஏ சியாவோலி அவர்கள் கைகளில் விழுந்தால் அவர்களின் முந்தைய முயற்சிகள் அனைத்தும் வீணாகிவிடும். இதனால் மிக முக்கியமான தோழனை தியாகம் செய்ய வேண்டியதாகி ஒரு உறுதிமொழியை பயன்படுத்த வேண்டியதாயிற்று. அந்த நேரத்தில் மலை உச்சியை நோக்கிய அவர்களின் தூரம் குறைந்து கொண்டிருந்தது. அஹ்பாவுக்கு நிலப்பரப்பு தெளிவாக தெரிந்தது. லாங் ஹவோசெனின் குழு ஏ சியாவோலியின் முக்கியத்துவத்தை அறியாதது போலவும் அவர்கள் அவள் பக்கம் நின்று தடுப்பதற்கு மட்டுமே வந்தது போலவும் தோன்றியது. இதை கண்டதும் அஹ்பாவுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. அவர்களைச் சுற்றிய மந்திர மிருகங்கள் பலவாக இருந்தாலும் அவற்றை உடைத்து முன்னேறுவதற்கு அவனுக்கு இன்னும் நம்பிக்கை இருந்தது. முந்தைய நாள் லாங் ஹவோசென் தனக்கு ஏற்படுத்திய காயங்களின் நினைவு இன்னும் ஆழமாக இருந்தது. அவனை வீழ்த்த வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும் முக்கியமான தருணத்தில் அவன் சரியான முடிவை எடுத்தான். ஆனால் இது அவனுக்கு எந்தவித வெறுப்பும் இல்லை என்று அர்த்தமல்ல. பல ஆண்டுகளாக ஒரு காயமும் பெறாதவனுக்கு லாங் ஹவோசென் தனக்கு இழைத்த அவமானத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மலை உச்சியை பார்த்து அஹ்பாவின் தாக்குதல்கள் மேலும் வலுவடைந்தன. அவர்களின் வேகம் குறைந்தாலும் அவர்களது குழு மெதுவாக மலையை நோக்கி முன்னேறியது. யுவே ஏ அவ்வப்போது மலை உச்சியை பார்த்தாள். போர்க்களத்தில் மிகவும் அமைதியற்றவள் யார் என்றால் அது நிச்சயமாக அவளாகத்தான் இருக்கும்.
லாங் ஹவோசென் இந்த போரில் பங்கேற்பதை பார்த்தபோது அவளுக்கு மாறுபட்ட உணர்வுகள் தோன்றின. உண்மையில் அவள் மனதார விரும்பியது லாங் ஹவோசெனின் குழு வெற்றி பெறுவதைத்தான். அவர்கள் வெற்றி பெற்றால் அவளுக்கு எந்த இழப்பும் இருக்காது. ஆனால் அவர்கள் ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டால் அப்போது அவள் தண்டிக்கப்படுவாள் அல்லவா? அந்த பயங்கரமான கொலைவெறி நிறைந்த பெண்ணும் இங்கே இருக்கிறாள். எந்த நேரத்திலும் அவளது உயிரை பறிக்கக் கூடியவள். அவர்கள் உண்மையில் முன்னேறி அஹ்பாவின் இலக்கை நிறைவேற்றினால் அவளுக்கு மரணம் உறுதி. இப்படி விட முடியாது, நான் ஏதாவது செய்ய வேண்டும். நட்சத்திர குலத்தைச் சேர்ந்தவன் அவனது மகா முன்கணிப்பு ஒரு மணிநேரம் மட்டுமே நீடிக்கும் என்று சொன்னான். லாங் ஹவோசெனின் குழுவுக்கு நேரத்தை இழுத்தடிக்க உதவ வேண்டும். இந்த எண்ணத்தில் யுவே ஏவின் தாக்குதல்களும் அவளது கட்டளைகளும் படிப்படியாக பலவீனமடையத் தொடங்கின. அவள் மட்டுமல்ல, ஒரு மிக பெரிய தவறையும் செய்தாள். ஒரு வலிமையான மந்திர மிருகம் அவர்களின் வரிசையை உடைக்கும் அளவுக்கு ஆபத்தாக இருந்தது. உடனே எட்டு பேய்களின் முழு அணியும் சற்று குழப்பமடைந்தது. யுவேஏவுக்கு பேய் வலிமையாளர்களின் முன்னேற்றத்தை உண்மையாக தடுக்க முடியாது என்பது தெரியும். ஆனால் அவளது புத்திசாலித்தனத்தால் இது திட்டமிட்டே செய்யப்பட்டது. லாங் ஹவோசெனுக்கு தான் அவர்களுக்கு உதவ முயற்சிக்கிறேன் என்பதை தெரிவிக்கும் முயற்சியாக இது இருந்தது. யுவே ஏ, நீ என்ன செய்கிறாய்? அஹ்பாவின் குளிர்ந்த குரல் எதிரொலித்தது. திரும்பி அவளை ஒரு கடுமையான பார்வையுடன் பார்த்தான். விரைவாக ஒரு ஊதா கருப்பு ஒளி யுவே ஏ மீது பாய்ந்தது. அவளது ஆற்றலை மீண்டும் உச்சத்திற்கு உயர்த்தியது. அவளது மந்திர சக்தி உடனடியாக முழுமையாக மீட்கப்பட்டது. நன்றி பாவோ அண்ணா, நான் நலமாக இருக்கிறேன், கவலைப்படாதே. யுவே ஏ நன்றியுடன் சொன்னாள். யுவே ஏவுக்கும் அஹ்பாவுக்கும் இடையேயான உறவு மிகவும் நுட்பமானது. உண்மையில் இந்த பாவோ அண்ணனுடன் அவளுக்கு முதலில் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் சில தற்செயலான சந்தர்ப்பங்களால் மனித பேய் கலப்பு இனமாக இருந்ததால் அவள் அஹ்பாவை சந்திக்க வாய்ப்பே இல்லாதவளாக இருந்தாலும் ஒருமுறை அவர்கள் சந்தித்தனர். அஹ்பாவுக்கும் இது எப்படி நடந்தது என்று தெரியவில்லை. ஆனால் அவனுக்கு வழங்கப்பட்ட எண்ணற்ற அழகிய பேய் பெண்களில் அவனுக்கு ஒரே ஒரு பெண்ணாக யுவே ஏ மட்டுமே பிடித்திருந்தாள். ஆனால் அவர்களுக்கு இடையே திருமணம் என்பது முற்றிலும் சாத்தியமற்றது. பேய் டிராகன் குலம் தங்கள் இரத்த வம்சத்தின் தூய்மையில் மிகவும் கவனமாக இருந்தது. பொதுவாக அதே குலத்தைச் சேர்ந்தவர்களை மட்டுமே துணையாக தேர்ந்தெடுப்பார்கள். வெளியில் இருந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்தாலும் அவள் முறையான மனைவியாக மாட்டாள். யுவே ஒரு சாதாரண பெண்ணாக இருந்திருந்தால் விஷயங்கள் எளிதாக இருந்திருக்கும். அவள் அஹ்பாவின் பெண்ணாக மாறியிருப்பாள். எந்த குலத்தைச் சேர்ந்தவளாக இருந்தாலும் அது ஒரு பெருமையாகவே கருதப்படும். ஆனால் யுவேஏவின் தந்தை நிலவு பேய் கடவுள், பேய் கடவுள்களில் இரண்டாவது இடத்தில் இருப்பவர். அவரது மிகவும் பிரியமான மகளாக அவள் அஹ்பாவின் வெறும் மறுமனைவியாக எப்படி மாற முடியும்?
இதனால் அவர்களுக்கு இடையே மிகவும் நுட்பமான உறவு இருந்தது. இந்த விஷயத்தில் அஹ்பாவும் பேய் கடவுள் பேரரசருடன் பலமுறை கடுமையாக வாதிட்டான். ஒருவேளை பெற முடியாதவற்றின் மீதான தாகமாக இருக்கலாம், ஆனால் யுவே ஏவின் இதயத்தை வெல்வதற்கு அவன் முழு உறுதியுடன் இருந்தான். மேலும் அவளை தனது முறையான மனைவியாக்குவதற்கு தனது முழு விருப்பத்தையும் வெளிப்படுத்தினான். இதற்காக பேய் கடவுள் பேரரசர் அவனை வாரிசு உரிமையில் இருந்து கிட்டத்தட்ட நீக்கிவிட்டார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக பேய் கடவுள் பேரரசருக்கு இவனே ஒரே மகன். அவனை நீக்கினால் அரியணை லெங் சியாவோவுக்கு மட்டுமே செல்ல முடியும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த விஷயத்தில் தந்தையும் மகனும் மோதிக் கொண்டனர். லாங் ஹவோசென் முதன்முதலில் யுவே ஏவை சந்தித்தபோது லிங் சியாவோ அவளுக்கு தனது அண்ணனிடமிருந்து ஒரு கடிதத்தை கொண்டு வந்திருந்தாள். முதலில் அப்பாவின் வலிமை பேய் டிராகன்களின் இளவரசனாக அவனது அந்தஸ்தால் வந்தது. அவன் மிகவும் வலிமையானவனாகவும் புத்திசாலியாகவும் தொலைநோக்கு உள்ளவனாகவும் இருந்தான். பேய் கடவுள் பேரரசரால் மிகவும் விரும்பப்பட்டவன். இந்த தந்தை மகன் உறவு ஒரு திருமண விஷயத்தால் அழியக்கூடாது என்பது பேய் கடவுள் பேரரசரின் விருப்பமாக இருந்தது. லிங் சியாவோவின் திறமையும் குறிப்பிடத்தக்கது என்றாலும் அது அஹ்பாவுடன் ஒப்பிடும்போது மிகவும் பின்தங்கியிருந்தது. குறிப்பாக அஹ்பாவின் பேய் டிராகன் வம்சத்தின் திறமை சமீபத்திய ஆண்டுகளில் வெளிப்பட்டு அவனை ஒரு அதிசயமாக மாற்றியிருந்தது. மனிதர்களிடமிருந்து பேய்கள் வேறுபட்டவர்கள். ஒரு மனித அரசர் தனது மகன் அதிக வலிமை பெறுவதைக் கண்டால் அவனது ஆட்சியை உறுதிப்படுத்த அவனை பலவீனப்படுத்த முயற்சிப்பார். ஆனால் பேய்கள் இதற்கு நேர்மாறாக இருந்தனர். ஒரு பேய் ஆட்சியாளர் தனது மகன் விரைவில் வலிமையடைய வேண்டும் என்று விரும்புவான். மிகவும் சிறந்தது அவன் தன்னை கொன்று அரசாட்சியை பறிக்கும் திறன் பெறுவதை பார்ப்பதாக இருக்கும். இதனால் பேய் கடவுள் பேரரசர் தனது மகனால் இறுதியாக வற்புறுத்தப்பட்டார். அந்த நாளில் இந்த திருமண விஷயத்திற்காகவே அவர் நிலவு பேய் கடவுளை தேடிச் சென்றார். பேய் கடவுள் பேரரசரின் ஒப்பந்தம் எளிமையானது. அவர் தனது மகனை யுவே ஏவை முறையான மனைவியாக தேர்ந்தெடுக்க அனுமதிப்பார். ஆனால் இதற்கு பதிலாக அவன் தனது குலத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்களை மறுமனைவிகளாக தேர்ந்தெடுக்க வேண்டும். மேலும் அவனது எதிர்கால வாரிசு இந்த மறுமனைவிகளின் மகன்களில் இருந்து முதன்மையாக தேர்ந்தெடுக்கப்படுவான் என்று தனது குலத்தினருக்கு உறுதியளிக்க வேண்டும். பேய் இனத்தில் பேய் கடவுள் பேரரசரின் உயர்ந்த அந்தஸ்தை கருத்தில் கொண்டால் இப்படி சற்று நெகிழ்வாக இருப்பது பெரிய விஷயம் இல்லை. சிலர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் தந்தையும் மகனும் இணைந்து அவர்களை அடக்குவார்கள். இதனால் இந்த விஷயம் ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. பேய் கடவுள் பேரரசர் இந்த ஒப்பந்தத்தை தனது மகனுடன் எட்டியிருந்தாலும் இந்த நடவடிக்கை இரண்டு ஆதாயங்களை கொண்டு வந்தது. ஒருபுறம் தனது மகனின் விருப்பத்தை நிறைவேற்றியது, மறுபுறம் நிலவு பேய் கடவுளுடனான உறவை மேலும் ஆழப்படுத்தி அவரது ஆட்சியை மேலும் உறுதிப்படுத்தியது.
இந்த மாற்றங்களால் அஹ்பாவால் யுவேஏவை இந்த நடவடிக்கையில் பங்கேற்க வைக்க முடிந்தது. இல்லையென்றால் யுவேஏவின் வலிமையை கருத்தில் கொண்டு பேய்கள் அவளை விட பொருத்தமான ஒருவரை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். யுவேஏவுக்கு அவள் உண்மையில் அஹ்பாவை விரும்பினாளா? பேய் கடவுள் பேரரசரோ அஹ்பாவோ இந்த விஷயத்தை பற்றி கவலைப்படவே இல்லை. நிலவு பேய் கடவுள் கூட இதை பற்றி யோசிக்கவில்லை. அவர்களின் கருத்துப்படி இது எந்த முக்கியத்துவமும் இல்லாத விஷயம். எல்லாவற்றையும் விட பேய்களில் அஹ்பாவுக்கு நிகரானவர் யாராவது இருக்க முடியுமா? அஹ்பாவின் ஆழமான உணர்வுகளால் யுவேஏ பயமின்றி இப்படி ஒரு முக்கியமான தவறு செய்யத் துணிந்தாள். இது வேறு யாராவது ஆக இருந்திருந்தால் அஹ்பாவோ கருணையின்றி அறைந்திருப்பான். ஆனால் அவளாக இருந்ததால் அவன் மாறாக எந்த விலையையும் கொடுத்து அவளை குணப்படுத்தினான். பாவோ அண்ணா, நீ என்னை உண்மையாகவே நன்றாக நடத்துகிறாய், ஆனால் ஏனோ உன்னை நான் காதலிக்க முடியவில்லை. ஒருவேளை நான் உனது மனைவியாக முடியும், ஆனால் உண்மையில் உன்னை நான் காதலிக்கவில்லை. என் இதயத்தில் நீ ஒரு அண்ணனைப் போலவே இருக்கிறாய், கணவனாக இல்லை. யுவேஏ ரகசியமாக எண்ணினால் தொடர்ந்து தவறுகள் செய்ய முடியாது, அது மிகவும் தெளிவாக தெரியும் என்று. இயல்பு நிலைக்கு திரும்பிய பிறகு பேய்களின் முன்னேற்றம் மீண்டும் ஒழுங்காக தொடர்ந்தது. ஆனால் இத்தனை நேரம் போராடிய பிறகு எட்டு பேய்களின் குழு சோர்வடையத் தொடங்கியது என்பதையும் காண முடிந்தது. யுவேஏ மலை நோக்கி திரும்பி அங்கு நின்ற லாங் ஹவோசனை பார்த்தாள். இப்போது லாங் ஹவோசென் ஒரே மனதாக அஹ்பாவை உற்று நோக்கிக் கொண்டிருந்தான். யுவேஏவை ஒரு பார்வை கூட பார்க்கவில்லை. அவனை பார்த்தபோது யுவேஏவின் கண்கள் சற்று மங்கலாகின. லாங் ஹவோசனை பற்றி தனது எண்ணங்கள் என்னவென்று அவளுக்கே தெரியவில்லை. ஆனால் அவளது இதயத்தில் இந்த இளம் மனித நைட் அஹ்பாவை விட அடிக்கடி தோன்றுவது உறுதி. என்ன செய்வது? இறுதியில் எனக்கு என்ன செய்ய முடியும்? யுவேஏ ரகசியமாக பெருமூச்சு விட்டாள். அவளது புத்திசாலித்தனம் இருந்தபோதிலும் இப்போது அவள் குழம்பியிருந்தாள். லாங் ஹவோசென் யுவேஏவின் இந்த உள்ள குழப்பங்களை அறியவில்லை. ஆனால் அவளது முந்தைய செயல்களை பார்த்து அவளது எண்ணத்தை அவன் புரிந்து கொண்டான். இந்த பெண்ணை தியாகம் செய்ய விடக்கூடாது என்று லாங் ஹவோசென் உறுதியாக முடிவு செய்திருந்தான். அவர்கள் தோல்வியடைந்தாலும் யுவேஏவை தியாகம் செய்ய அவன் அனுமதிக்க மாட்டான். இந்த பெண் மிகவும் புத்திசாலி, பேய்களிடையே இப்படி ஒரு சொத்து இருப்பது மிகவும் மதிப்பு வாய்ந்தது. கையேர் யுவேஏவின் செயல்களை பார்த்தாள். ஆனால் அவளை பார்க்கும் அவளது பார்வை மேலும் குளிர்ந்தது. ஏனெனில் லாங் ஹவோசனை பார்க்கும்போது யுவேஏவின் கண்களில் ஒரு மறைமுகமான கசப்பு தெரிந்தது. அந்த நொடியில் கையேருக்கு யுவேஏ மீது விதிக்கப்பட்ட கட்டுப்பாட்டை தூண்டி அவளை கொல்ல வேண்டும் என்ற உந்துதல் தோன்றியது. அவள் மிகவும் பயங்கரமான அச்சுறுத்தல். அழகில் யுவேஏ கையேருக்கு சிறிதும் குறைந்தவள் இல்லை, மேலும் முதிர்ச்சியில் அவளை மிஞ்சினாள்.